இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும். இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும். இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும். இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும். இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும்.
பாஜக கூட்டணியில் பாமக உள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கூட்டணி குறித்து முடிவெடுப்பதில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் இந்த பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
அவருடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது சென்னை மகாபலிபுரத்து அருகே இருக்கக்கூடிய திருவிடந்தை என்ற கிராமத்தில் சித்திரை முழு நிலவு மாநாடு தொடர்பான அந்த மாநாட்டுக்கான பந்தக்கால் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஏராளமான பாமகவுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். பந்தக்கால் நட்ட பின்னர் செய்தியாளரிடம் இந்த மாநாடு குறித்து அன்புமணி ராமதாஸ் விளக்கி பேசினார். குறிப்பாக இந்த மாநாடு நடத்தப்படுவதற்கான நோக்கம் ஏறக்குறைய 12 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது, அது குறித்தெல்லாம் விளக்கி பேசினார். இந்நிலையில் இந்த கூட்டணி குறித்த கேள்விக்கு அன்புமணி ராமதாஸ் பதிலளிக்க மறுத்துவிட்டார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக தொடர்கிறதா என்ற ஒரு கேள்வி நாம் எழுப்பினோம். அப்போது அவர் அதற்கான பதிலை அரசியல் ரீதியாக தான் பேசவில்லை என்ற ஒரு பதிலை அளித்திருக்கிறார். ஏற்கனவே மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே கூட்டணி தொடர்பாக முடிவெடுப்பதில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில இன்றைய தினம் அன்புமணி ராமதாஸ் அரசியல் கேள்விகளை தவிர்த்திருக்கிறார். குறிப்பாக கூட்டணி குறித்த கேள்வியை தவிர்த்து அதற்கு பதிலளிக்க மறுத்திருக்கிறார். மற்ற நிர்வாகிகள், குறிப்பாக பாமகவுடைய கௌரவ தலைவர் GK மணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் வந்திருந்த நிலையில கூட்டணி குறித்தான கேள்வியை அன்புமணி ராமதாஸ் தவிர்த்திருப்பது ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீராம்.
கண்டிப்பா கோகுல், அதே செய்தியாளர் சந்திப்புல அவர் முக்கியமான ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ராமதாசினுடைய கொள்கைக்கு இணங்க நம்ம தொடர்ந்து பணியாற்றுவோம் அப்படிங்கிற கருத்தையும் குறிப்பிட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதை வச்சு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இடையிலான பிரச்சனை அப்படிங்கிறது சமரசம் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக, அதாவது இருவருடையும் இடையே இந்த தலைவர் பதவியில் ஏற்கனவே சில கருத்து பல்வேறு நிர்வாகிகளிடையே கூட அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்த நிலையில இன்றைய தினம் இந்த மாநாடு குறித்து விளக்கி பேசும்போது மருத்துவர் ராமதாசுடைய கொள்கைப்படி குறிப்பாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு, மது ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு அந்த கருத்துக்களை எல்லாம் முன்னெடுத்துதான் இந்த மாநாடு நடத்தப்படுவதாக தெரிவித்திருந்தார். அதே நிலையில் தலைவர் பதவிக்கான எந்தவித ஒரு அது குறித்த கருத்துகள் தற்போது எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. மாநாட்டில் மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைந்தே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதாக அவர் செய்தியாளரிடம் பேசும்போது தெரிவித்திருந்தார். ஏற்கனவே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட கூட்டணி குறித்து முடிவெடுப்பதில் இருவருக்கும் இடையே
கூட்டணி குறித்து கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாசினுடைய செய்தியாளர் சந்திப்பு தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க. நன்றி கோகுல்.